ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஏப்ரல் மாத ராசி பலன். ஏப்ரல் மாதம் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதம் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ராமநவமி. அன்றைய தினம் விரதம் இருந்து ராமர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பான ஒரு சூழ்நிலையை தரும். இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு அல்லது சிவன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாராகி ஜெயந்தி. அன்றைய அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது பல நன்மைகளை வாழ்க்கையில் தரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். சரி, மீனராசியை பொறுத்த வரைக்கும் நற்பலன்களை சொல்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அது பாசிபிலிட்டிஸ் இல்லை. நல்லது நம்ம சொன்னாலுமே அவங்க அதை அவங்களால ஃபீல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸில் தான் இருப்பாங்க. ஏன்னா ராசியில் ஜென்மத்திலே ராகு இருக்கார், ராசி நோக்கி சனி வராங்க. அப்போ தேவையற்ற மன அலைச்சல், உளைச்சல், மனக்குழப்பம், மன அழுத்தம், டிப்ரெஷன்ஸ் மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த மாதம் அதில் இருந்து கொஞ்சம் விலக்கு கிடைக்குமா அல்லது முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா ராசியிலே சுக்கிரன் வந்திருக்காரு. இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. என்னப்பா மூணு மற்றும் எட்டாம் அதிபதி அவர் ராசியில் வந்திருந்தாக்கா சிறப்பாக இருக்குமா அப்படின்னா தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்குறவர் அவர் தான். இப்போ அவர் அங்கே இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ரொம்ப துருதுருன்னு, ரொம்ப வேகமாகவும் கொஞ்சம் அலைச்சலோடையும் இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். கொஞ்சம் பிடிவாத குணமும் கொஞ்சம் விட்டு கொடுக்காத தன்மையும் கூட சேர்ந்தே ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் அங்கே இருக்கார். அப்போ ஹீட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ராகு கூட இருக்கிறதுனால ஸ்கின் ரேசஸ், ஸ்கின் டிசீஸ் அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு உண்டு. சரி, மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அந்த பாவகத்துக்கு லாபஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ பேச்சினாலும் நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் வந்து பொருளாதாரம் நல்லாயிருக்கும், குடும்ப ஒற்றுமையும் நல்லாயிருக்கும். அப்போ பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு கிடைக்கக்கூடிய நல்லதொரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும். சரி, மூன்றாம் அதிபதி உச்சத்தில் இருக்காங்க. அப்போ இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். கம்யூனிகேஷன், சிறுதூர பயணம், இதனால் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் அதிபதி அந்த பாவகத்தின் நாலில் லாபஸ்தானத்தில் இருக்காங்க. படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். இடம் பூமி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். தாயாரோட அனுகூலம் கிடைக்கும்.
எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன், புரோக்கரேஜ், கமிஷன் இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் கொஞ்சம் ஸ்லோவாகும். பணம் கொடுத்தா கொடுத்த இடத்துல கொஞ்சம் லாக் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். அதெல்லாம் நம்ம கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களோட ராசிக்கு ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசியிலே சஞ்சரிக்கிறார். அப்போ இது சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, அது கொஞ்சம் கெடுபலன்களை தரலாம். தாய் வழி சொந்தங்கள்ட்ட தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சரி, இதெல்லாம் இப்படி இருந்தாலும் பாக்கியாதிபதி வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பாவத்துக்கு கேந்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. இது சிறப்பான ஒரு அமைப்பு. அப்போ தந்தையாரோட அனுகூலம் உண்டு, அந்தந்த வயதுக்கேற்ற பாக்கியங்கள் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பூமி இடம் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கனாக்கா வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் மீனராசிக்கு கிடைக்கும். என்னதான் நற்பலன்கள் சொன்னாலும் அதை அனுபவிக்கிற விதத்தில் நீங்கள் இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன்ஸ் இப்போ இருக்கிறதுலே நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கிறது மீனராசி தான். பட் அதையெல்லாம் சமாளித்து வெளியே வருவீங்க. ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அனுபவமாக அமையும். அந்த அனுபவத்தின் மூலமாக ஆற்றல் பிறக்கும். அந்த ஆற்றல் மூலமாக வெற்றிகள் நிச்சயம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.